நாட்டு மாட்டு பிரிவுகளுக்கு வணக்கம்ங்க. Athira cattles ஷார்ட்ஸில் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஏத்துங்க வட்டக்கொம்பு நாட்டின எருமைங்க. மூன்று நாள் ஆனால் கிடாரி கண்ணோடு இருக்குது. கண்ணுக்கு மூணு நாள் ஆச்சுங்க. எருமை நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. கறவை குலுக்கமாக நிற்குதுங்க. இந்த எருமையினுடைய கறவை வீடியோ வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொன்னீங்கன்னா அனுப்பலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறந்துக்கலாம். நல்ல மடியமைப்புங்க. காம்பு பூக்காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. தாள் நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நல்ல பெருங்கூட்டான ஒரு எருமை வேணும். ஒரு நாளைக்கு ஒம்பது லிட்டர் கறவையில் ஒரு தெளிவான ஒரு எருமை வேணும், கிடாரி கண்ணோடு வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தோடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் ரெண்டு நேரம் பால் கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. இந்த கன்று எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல உடம்பு அமைப்புங்க. நல்ல கரிமெட்டோட நல்ல எலும்பு கணத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. கன்று எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. அல்லது ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க. நன்றி, வணக்கம்ங்க.